C S K P B K S match யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம். நீ ipl க்கு புதுசு குழந்தை, கெத்தா பிளே ஆஃப்ல ஏறிய தலை அண்ட் சத்தம் பத்தாது சிஎஸ்கே ஃபேன்ஸ் விசில போடுங்க என்று தான் சொல்லணும். உண்மையிலேயே வந்துட்டு நான் தேஷ்பாண்டேவை சாரிங்க deshpande தான் நினைக்கிறேன், அவரை ஏகப்பட்ட ட்ரோல் பண்ணியிருக்கேன். இனிமேல் பண்ண மாட்டேங்க, அவர் எனக்கு சாரு. இனி அவர் காலுக்கு வந்துட்டு இந்த மசாலா செருப்பாக இருப்பேன் என்றே சொல்லாங்க. தரமசாலாவில் வந்துட்டு வின் பண்ணி கொடுத்துருக்காரு அந்த சொக்க தங்கம் என்றே சொல்லலாம். இனிமேல் உங்களை திட்டமாட்டேன். யாராவது ட்ரோல் பண்ணாலும் அவங்கள நான் தான் முதலாக வந்து திட்டுவேன். உங்கள் ஃபேன்ஸ் ஆகிட்டேன் சார் deshpande, இனி உங்கள் காலுக்கு நான் செருப்பாக இருப்பேன் என்றே சொல்லிடலாம். ஓகே, ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு மேட்ருக்கு போயிடலாங்க. இதுக்கு மேலே ஒரு மகிழ்ச்சியான தருணம் வந்துட்டு எல்லோ ஃபேன்ஸுக்கு வந்துட்டு இருக்காது என்று தான் சொல்லணும். அடித்தது ஒன்றனா ஸ்கோர் நூற்றி அறுபத்தி ஏழு. பட் சிஎஸ்கே பேட்டிங் வந்துட்டு ரொம்ப ஸ்லிப் ஆச்சு. அதுக்கப்புறம் பஞ்சாப் பேட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது ஆடுகளம் வந்துட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது. ஏன்னா ராகுல் சகார் அப்படியே சாச்சிட்டாருங்க சிஎஸ்கே பேட்ஸ்மேன்களை. சிவம் துபே அண்ட் மெயினான பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை வீழ்த்தி எங்கேயோ போகிற ஸ்கோரை அப்படியே தடுத்து நிறுத்தினாரு. அங்கேயே ஏதோ பஜ்ஜி சொல்லுச்சுங்க, இங்கே ஸ்பின்னருக்கு ஏதோ எடுப்பட போது டெஃபினட்டாக நம்ம ஸ்பின்னர் வந்துட்டு வேற லெவலில் செய்வாங்கன்னு எங்கிட்ட பலர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சான்னர் எடுக்க மாட்டாங்க ப்ரோ, சான்னர் எடுக்க மாட்டாங்க ப்ரோன்னு. ஆனால் இன்னைக்கு எடுத்தாங்க பாருங்க, எடுத்துட்டாருங்க பஞ்சாப் பேட்ஸ்மேன்களை. என்னம்மா பவுலிங் போடுறாருங்க உண்மையிலேயே வந்துட்டு. அது ஒரு கையா இல்லை கிருஷ்ணரோட சக்கரம் அப்படி சுத்தும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பந்தை சுத்துறாருங்க. சூழலுக்கு ஏற்றவாறு அந்த லைன் லென்த்தை பிடிச்சி போடுறாரு. உண்மையிலேயே அவர் தான், அவரும் அண்ட் தேஷ்பாண்டேவும் தான் மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்திருக்காங்க. உங்களுக்கே தெரியும் பிபிகேஸோட ஒரு முதுகெலும்பு. ஏன்னா பிபிகேஸ் வந்துட்டு வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்கள் மாதிரி மூளை இல்லாமல் விளையாடுவாங்க எல்லாருமே அதிரடியா. ஆனால் ஒருத்தவர் வந்துட்டு கூர்மையான புத்தி உள்ளவருங்க சசாங். அவர் விக்கெட்டை குயிக்காக எடுத்தால் தான் சிஎஸ்கே மேட்ச்குள்ள வருவாங்க. அப்பேற்பட்ட சசாங்கையே ஒரு சாகச பவுலிங் மூலம் நம்ம சான்னர் விக்கெட் எடுத்தாரு பாருங்க. வேற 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 மாதிரி என்று சொல்லலாம். உண்மையிலேயே சொல்ல வார்த்தையே இல்லைங்க. எல்லாமே அப்படியே அப்படியே என்னங்க சொல்றது, ஏன்னா இது நமக்கு ஒரு வாழ்வா சவா போட்டி. சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதனால தான் பேசும்போதே உணர்ச்சி வசப்படுறேங்க. டெஃபினட்டாக வந்துட்டு இனி நம்ம ஜெயிச்சிட்டோம் பார்த்தீங்களா, இந்த மேட்சை வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் சிஎஸ்கே பவுலர் ஜெயிச்சு கொடுத்துட்டாங்க. பட் டைரக்டாக வந்துட்டு சிஎஸ்கே பிளே ஆஃப்ல குவாலிஃபைடு ஆயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இதுக்கு மேலே நம்ம ஒரி பண்ணிக்கிறவே தேவையில்ல. உண்மையிலே deshpande sir தான் நமக்கு வின் பண்ணி கொடுத்துருக்காரு. உண்மையிலே deshpande சாருக்கு இவ்வளோ பெரிய நம்பிக்கை கொடுத்தது, அந்த மாதிரி ஒரு பவுலரை யாருமே நம்பிக்கை வச்சிருக்க மாட்டாங்க. அவரை இந்த அளவுக்கு உருவாக்கி கொண்டு கொண்டு வந்தவர் வந்துட்டு நம்ம தலங்க. அதனால தான் நான் நான் தம்ப்நெயிலில் வச்சிருக்கேன், நீ ipl க்கு புதுசு குழந்தை. dhoniயோட பிளான் தான் முதல் மேட்ச்ல இருந்து இந்த மேட்ச் வர samcurran அப்படியே செஞ்சார் ரிபீட் மோடில். ஆனால் என்னைக்குமே ஒரிஜினல் ஒரிஜினல் தாங்க. அதான் நான் தம்ப்நெயிலில் வச்சேன், நீ ipl க்கு புதுசு குழந்தை, கெத்தா பிளே ஆஃப்ல ஏறிய தலை, சத்தம் பத்தாது சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே விசில் போடுங்க. ஒரு தடவை தாண்டா துண்டு தவறும், பட் ரெண்டாவது தடவை தவறாதுன்னு தட்டி தூக்கியிருக்காங்க பஞ்சாப்பை. சேம் டைம் பவர் பிளேலேயே சிஎஸ்கே ஆல்ரெடி பிளே ஆஃப் போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. நம்ம deshpande sir தான் ஒரு மிகப்பெரிய லெவலில் இன்னைக்கு கீயாக இருந்திருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. சான்னரை மட்டும் விட்டுறாதீங்க, நான் பாசிட்டிவாக பேசிக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே ஒருத்தவர் மேலே எனக்கு ப படு பயங்கரமாக கோவம் வருதுங்க. இந்த ரஹானே, அதாவது இந்த சூசைட் பண்ணுறவன் வந்துட்டு தற்கொலை பண்ணுறவன் வந்துட்டு உண்மையிலேயே கோலங்க. அந்த ஒரு முடிவை தான் சிஎஸ்கே எடுக்கிறாங்க. ரஹானேவை எடுத்து அவங்களே தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அந்த ஒரு முடிவை மட்டும் அவனை கழுத்து சேர்த்து அடித்து அனுப்பி விட்டுட்டு ஒரு நல்ல பிளேயருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா சிஎஸ்கேவை எவனாலும் இனி வரும் போட்டியில் அசைக்க முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. இது கொஞ்சம் ஹார்ட்ஸாக இருக்குங்க, ஆனால் ஒரு சிஎஸ்கே ஃபேன்ஸாக ஆள் மனசுலேருந்து நான் கைக்கிருக்கேன். ஓகேவா? இந்த பாயிண்ட் கரெக்ட்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பிளே ஆஃப் வந்துட்டு வேற லெவலில் எகிரியாச்சு போயாச்சு என்றே சொல்லலாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வந்துட்டு deshpande sir என்று தான் சொல்லணும்.